உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆ வலையொலி. ஏர் முனைக்கு நேர் இங்கு எதுவும் இல்லை என்பதற்கிணங்க உழவு தொழிலுக்கு இணையாக வேறெதுவும் இங்கு இருக்க முடியாது. ஆனால் அந்த உழவு தொழிலுடைய இன்றைய நிலை என்ன? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற கூற்று இப்போது கேள்விக்குறியாகிவிட்டதே. ஏன்? ஏன்னா அந்த தனி ஒரு மனிதனுக்கு உணவை தயாரித்து கொடுக்கின்ற விவசாயி என்று செத்து கொண்டிருக்கிறான். அதற்கான காரணம் என்ன? இயற்கையிலிருந்து நாம் ஏன் மாறி போனோம்? இயற்கையிலிருந்து நாம் ஏன் பிரிந்து போனோம்? இதனால் ஏற்படுகின்ற தீமைகள் எவ்வாறெல்லாம் இருக்கும் என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம விரிவா பார்க்கலாம் பாருங்க. எவர் ஒருவர் நோயில்லாமல் வாழ்கிறாரோ வாழ்க்கையில அவர் அடைய வேண்டிய செல்வம் அதை விட வேறு எதுவுமே இருக்க முடியாது. இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று நமக்கு போதித்திருக்காங்க. அறிவியல் தொழில்நுட்பம் வியக்கத்தக்க அளவிற்கு வளர்ந்திருந்தாலும் அது மனிதனுக்கு உண்டாக்குகிற நோயை கட்டுப்படுத்துவதில் வெற்றி கண்டுவிடவில்லை என்பதுதான் உண்மை. ஒரு மனிதனுக்கு நோயை உண்டாக்குகிற பிரதான காரணம் எது? உணவு, காற்று, நீர். இந்த மூன்றும் தூய்மையாக கிடைச்சிருச்சுன்னா மனிதன் நோயிலிருந்து விடுதலை பெறலாம். இந்த மூன்றும் தூய்மையாக கிடைப்பதற்கு மூல காரணம் எது? இயற்கை வளம். மலைகளால் கிடைக்கின்ற சுத்தமான காற்று, பூமிக்கடியில் கிடைக்கின்ற தூய நிலத்தடி நீர், ரசாயன பொருள் கலப்படமற்ற இயற்கை வேளாண்மை, இவற்றையெல்லாம் நம்முடைய உயிருக்கு இணையாக கருதி நாம் வாழணும். அப்படி உயிருக்கு இணையாக கருதி வாழ்கிற அந்த இயற்கை வளங்களை நாம் பாதுகாக்கிறோமா? அவற்றை அழிப்பவர்களை எதிர்த்து நாம் ஒரு குரல் எழுப்புகிறோமா? அல்லது அவையெல்லாம் அழிகின்றன என்பது குறித்து நாம் கவலைப்படுகிறோமா? ஒன்றுமே இல்லையே. இயற்கையை நாம் பாதுகாக்க தவறினா, இயற்கை உணவை நாம் உண்ண தவறினா நம்முடைய ஆயுட்காலம் மென்மேலும் குறையும். பழங்கால மனிதன் சுமார் 300 ஆண்டுகள் வாழ்ந்ததாக இலக்கியங்கள் நமக்கு சான்றுகள் பகிர்கின்றன. ஒரு முயல் குட்டி பிறந்து 3 மாதத்துல பருவடைந்து குட்டி போட தொடங்குது. முயல் வாழும் காலம் 60 மாதம். அதாவது முயல் குட்டி போட தொடங்கிய அந்த கால அளவிலிருந்து 20 மடங்கு முயல் உயிரோடு வாழுது. ஒரு ஆட்டுக்குட்டி பிறந்து 6 மாதம் கழித்து குட்டி போட தொடங்குது. அதை போன்று 20 மடங்கான 10 ஆண்டுகள் ஆடு உயிரோடு வாழுது. ஒரு பசுமாட்டினுடைய கன்று ஒரு வருடத்துல பருவம் எய்தி கன்று போட தொடங்குது. பசுமாட்டினுடைய ஆயுட்காலம் 20 ஆண்டுகள்.
ஆக ஒவ்வொன்றும் தாம் இன்னொரு குட்டியை ஈன்வதற்கு தயாராகும் கால அளவை போன்று 20 மடங்கு உயிரோடு வாழுது. இந்த வகையில 15 வயதில் பருவம் எய்தி குழந்தை பெற தயாராகும் மனித இனம் அதை போன்று 20 மடங்கான 300 ஆண்டுகள் உயிர் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தவன் தான் பழங்கால மனிதன். ஆனா நாம இப்பொழுது எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ்கிறோம்? மிகவும் சொற்ப காலம்தான். இந்த மாற்றம் மனிதனுடைய பேராசையால விளைந்தது. மருந்தே நமக்கு விருந்தாக இருக்கும் பொழுது நாம வாழ்வதற்கு ஆண்டுகளை எண்ண முடியாது, நாட்களை தான் எண்ண முடியும். இயற்கையை நேசிக்காத ஒரு மனிதன் மனிதனாக இருக்க முடியாது. இயற்கையோடு ஒன்றி வாழ்வதுதான் உண்மையான வாழ்க்கை முறை. இந்த பூமி தாய்க்கு மரம், மலை, பறவை, விலங்கு, மனிதன் எல்லா உயிர்களும் குழந்தைகள் தான். எல்லாம் தன்னுடைய தாயை சார்ந்தே வாழ்கின்றன. இதுல மனிதன் மட்டும் ஏன் தடமாறி போனான்? ஆதலால் அவன் அடைகின்ற துன்பம் ஏராளம். குறிப்பாக இயற்கை விவசாயத்திலிருந்து மாறிய மனிதனுக்கு ஏற்படும் துன்பங்கள் ஒன்றா இரண்டா பல பல. நமக்குள்ள பிரதான பிரச்சனைக்கு தீர்வு நம்மிடம் இல்லை, இயற்கையிடம் தான் இருக்கு. உதாரணத்துக்கு இந்தியன் வால்நட்டுன்னு சொல்றோமே வாதுமை, அதோட உருவம் எப்படி இருக்கும்? மேல கடினமான ஓடு, உள்ள அந்த ஓட்டுல ஒட்டாம சுள தனியா இருக்கும். நம்முடைய தலைக்கும் அந்த அமைப்புக்கும் ஒரு உருவ ஒற்றுமை இருக்கு. நம்முடைய மண்டை ஓட்டுக்குள்ள ஒட்டாம எப்படி மூளை தனியா இருக்கும், அதே போல அந்த வாதுமையினுடைய மேல் ஓட்டுல ஒட்டாம சுள தனியா இருக்கும். இதுல முக்கியமான செய்தி என்னன்னா, ரஷ்யாவில மூளை வளர்ச்சிக்கு டானிக்கா இந்த வாதுமை தான் பயன்படுத்துறாங்க. அவரை விதையும் நம்முடைய சிறுநீரகமும் ஒரே மாதிரி இருக்கும். என்ன ஆச்சரியம் பாருங்க, அமெரிக்காவில சிறுநீரகத்தை சரியா செயல்பட வைக்கிறதுக்கு இந்த அவரை விதையிலிருந்து தான் மருந்து தயார் பண்றாங்க. இதே போல முந்திரி பருப்புல இருந்தும் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட மருந்தை தயார் பண்றாங்க. தாமரை பூவும் நம்முடைய இதயமும் ஒரே மாதிரி சுருங்கி விரியும். தாமரையோட செயல்பாடும் இதயத்தோட செயல்பாடும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த தாமரையை பயன்படுத்தி தான் இருதய பலவீனத்தை போக்குவதற்கு மருந்து தயார் பண்றாங்க. கொய்யா பழத்தை தலைகீழா வச்சு பாருங்க, அந்த உருவமும் கர்ப்பப்பையோட உருவமும் ஒரே மாதிரி இருக்கும். கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்வதற்கு இந்த கொய்யா பழம் தான் உபயோகப்படுது. நெல்லிக்காயை கண்ணுக்கு நேரா வச்சு பாருங்க, நடுவுல விதை முழுகி இருக்கிற மாதிரி தெரியும். நம்முடைய கண்ணும் அப்படிதான். கண் சம்பந்தமான டானிக் இந்த நெல்லிக்காயில இருந்தா தயாராகுது. இதை போன்று நமக்கு தெரியாது இன்னும் எவ்வளவோ இருக்கு. இயற்கையின் அதிசயத்தை பார்த்தீங்களா? இயற்கைக்கும் நமக்கும் ஏராளமான ஒற்றுமைகள் இருக்கு. ஆனா இந்த இயற்கை வளத்தை அழித்து முற்றிலுமாக சின்னாபின்னமாக்கி விட்டார்கள். எங்கும் கலப்படம், எதிலும் கலப்படம். எல்லா உணவுப் பொருட்களும் மரபணு மாற்றம் செய்யப்பட்டு விட்டது.
நமக்கென்று இந்த மண்ணில் என்ன இருக்கு? எல்லாவற்றையும் நாம் இழந்து விட்டோம். நாம் உயிரோடு வாழ்வதற்கு எதை வச்சிருக்கோம்? ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு முதல் ஆதாரமாக இருப்பது நீர். அதை வைத்து வேளாண்மை. அந்த வேளாண்மையில் உலகத்துக்கே முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய தமிழர்கள். நம் வேளாண்மை மரபு என்பது 10,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. மாப்பிள்ளை சம்பா, சீரகச்சம்பா, கிச்சிலி சம்பா, பூங்கார், பெருங்கார், காட்டியானம், கருங்குருவை, மூங்கிலரிசி என 4000க்கும் மேற்பட்ட பாரம்பரிய அரிசி ரகங்களும், திணை, கம்பு, சோளம், பனிவரகு, குதிரைவாலி, சாமை என பல வகை சிறுதானியங்களும், ஏராளமான மூலிகைகளும், விதவிதமான நாட்டு காய்கறிகளும், நறுமணம் தரும் 100க்கும் மேற்பட்ட மலர் வகைகளும் தன்னகத்தே கொண்டிருந்த தமிழகம் இன்று எந்த நிலையில் இருக்கிறது? 4000 பாரம்பரிய நெல் ரகங்கள்ல இன்று எஞ்சி இருப்பவை சுமார் 130 தான். 130 லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்பு கொண்ட நம் தமிழ்நாட்டுல 78 லட்சம் ஹெக்டேரில் அன்று வேளாண்மை நடந்தது. ஆனா இப்பொழுது 37 லட்சம் ஹெக்டேரில் தான் வேளாண்மை நடக்குது. அதிலும் குறிப்பாக 17 லட்சம் ஹெக்டேரில் தான் நெல் பயிரிடப்படுகிறது. அதற்கும் உலை வைத்து விட்டார்கள் இந்த பேராசை உச்சி நின்று பிதற்றி கொண்டிருக்கும் அதிமுக, திமுக போன்ற கட்சிகள். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்கிறான் பாரதி. உழவை ஒரு தொழிலாக பார்க்க ஒரு மனிதன் அன்றாடம் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக பார்க்கிறான். அந்த உழவு தொழில் இன்று உயிரோடு இருக்கிறதா? விளை நிலங்களெல்லாம் இப்போது விளை நிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நெல் நட்ட இடத்திலெல்லாம் கல் நட்டு வைத்திருக்கிறார்கள். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி என்பது மாறி கல் குவாரியானது. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை என்பது மாறி தொழிற்சாலைகளாயின. வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் என்பது மாறி வீட்டு மனைகளாயின. கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் என்பது மாறி அமில கழிவுகளாயின. மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை என்பது மாறி லாரிகளாயின. இதுதான் இன்றைய தமிழகத்தினுடைய நிலை. இவ்வுலகில் இருக்கும் மக்கள் அனைவரும் பசி பட்டினி என்பது இல்லாமல் மகிழ்வோடு வாழ வேண்டும்னா உழவு தொழில் மேன்மையடைய வேண்டும். ஒரு நாட்டினுடைய எதிர்காலம் என்பது அந்த நாட்டினுடைய வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு நாட்டினுடைய நலன் என்பது அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையலறையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு நாட்டின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. பிறகு அந்த நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நீரின் வளத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. அந்த நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழையின் அளவை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. அந்த மழையின் அளவு என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது.
அப்ப ஒரு நாட்டினுடைய எதிர்காலம் எங்க இருக்கு? இயற்கை வளங்களில் இருக்கிறது. இயற்கை வளங்களை நேசிப்பது, பாதுகாப்பது நம்முடைய கடமை. மாறாக நாம் அதை அழித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பது இயற்கை வளங்கள் தான் என்பதை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அழிக்க வேண்டிய சாதியையும் மதத்தையும் வளர்த்து கொண்டிருக்கிறோம். வளர்க்க வேண்டிய மரங்களையும் மலைகளையும் அழித்து கொண்டிருக்கிறோம். அழிந்து கொண்டிருப்பது மரங்கள் மலைகள் மட்டுமல்ல, மனிதர்களும் மற்ற உயிர்களும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மரத்தின் அவசியத்தை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்றாரு. உண்ண கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடத் தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு, மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், இதனை மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? மனிதா மனிதனாக வேண்டுமா? மரத்திடம் வா, ஒவ்வொரு மரமும் போதி மரம் என்று மரத்தின் அவசியத்தை எவ்வளவு அழகாகவும் தெளிவாகவும் நமக்கு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்றார். அப்படிப்பட்ட இயற்கை வளத்தை நாம் பாதுகாக்கணுமா இல்லையா? மரங்களை வெட்டினா மழையினோட அளவு குறைந்து விடும். மழையினோட அளவு குறைந்து விட்டா உழவு தொழில் பாதிக்கப்படும். உழவு தொழில் பாதிக்கப்பட்டா பயிர்கள் விளையாது. அதனால்தான் நாங்கள் சொல்றோம், உழவு இல்லையே உணவு இல்லை, உணவு இல்லையே உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லையே இந்த உலகே இல்லை என்று நாங்கள் எடுத்துரைக்கிறோம். இன்றைக்கு உணவே மருந்தாக மாறி இருக்கிறது, மருந்தே உணவாக உட்கொள்ளப்படுது. நம்ம நாட்டில் ஏறத்தாழ 40 லட்சம் பேர் சர்க்கரை நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு என்ன காரணம்? நம்முடைய பாரம்பரிய நெல் வகைகளை, சிறுதானியங்களை நாம் இழந்துட்டோம். எந்த அரசியல்வாதியும் இதை பற்றி சிந்திக்கவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இந்த மண்ணின் மீதும் இந்த மக்கள் மீதும் இந்த மொழியின் மீதும் இந்த இனத்தின் மீதும் மிகுந்த அக்கறை உண்டு. காலம் கடந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் ஆட்சி அமைப்பது உறுதி. நீங்க ஆட்சி அமைத்தா இதற்கான தீர்வெல்லாம் நீங்க கொண்டு வருவீங்களா அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? கண்டிப்பா கொண்டு வரோம். என்ன தீர்வு? பாரம்பரிய நெல் ரகங்கள் திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, பனிவரகு போன்ற சிறுதானிய வகைகளை தமிழ் தேசிய பயிரினங்களாக அறிவிப்போம். மாவட்டந்தோறும் கீரை மற்றும் காய்கறிகள், மாப்பழ, வாழை உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் உற்பத்தி சுமார் 500 ஏக்கரில் தனித்தனி பண்ணையாக அமைத்து இயற்கை உரங்களின் மூலம் விளைவிக்கப்படும்.
அதற்கு பக்கத்திலேயே பழச்சாறு, குளிர்பானம் இவைகள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறுவப்படும். ரசாயன கலப்படம் இல்லாமல் இயற்கை உரங்கள் பயன்படுத்துவதால எம் மக்களுக்கு எவ்வித நோயும் ஏற்படாது. நோயற்ற வாழ்வை எங்களால் உறுதியாக கொடுக்க முடியும். தமிழகத்துல உணவு பயிர்களுடைய உற்பத்தி குறைந்து மஞ்சள், கரும்பு, வாழை உள்ளிட்ட பணப்பயிர் உற்பத்தி அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இதனால உணவு பற்றாக்குறை வெகுவாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதனை சரியான முறையில் ஈடு செய்வோம். ஒரு மனிதனுக்கு புகையிலை, மது அவசியம் இல்லை. அவை இல்லாமல் மனிதன் உயிர் வாழ முடியும். ஆனா உணவு இல்லாமல் மனிதன் உயிர் வாழ முடியுமா? எனவே மனிதனுக்கு அவசியமற்ற தீமை விளைவிக்கக்கூடியவற்றை படிப்படியாக ஒழித்து கட்டுவோம். மாட்டு தீவன புல், தேனி பண்ணை, மாட்டு பண்ணை, காய்கறி பண்ணை, சாண எரிக்காற்று, வாழைத்தோப்பு போன்ற பெருவாரியான பண்ணைகளை உருவாக்கும். நார் செடியிலிருந்து தயாரிக்கப்படும் சணலை நாம் கயிறாக மட்டும்தான் பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் அந்த சணல் நார்ச்செடி நமக்கு அதைவிட மிகுந்த பயனை தரக்கூடியது. ஆயிரக்கணக்கான பொருள்களை அதிலிருந்து தயாரிக்கலாம். பிளாஸ்டிக் என்று சொல்லக்கூடிய நெகிழி பொருட்களுக்கு மாற்றான அனைத்து பொருள்களையும் அந்த சணல் நார்ச்செடி மூலம் நாம் தயாரிக்கலாம். சணலில் வாகனங்களின் உதிரி பாகங்கள் செய்யலாம். குடிநீர் போத்தல்கள் முதல் மிக பெரும் கொள்கலன்கள் வரை எல்லாமும் அந்த சணல் நார்ச்செடியிலிருந்து செய்யலாம். ரெடிமேட் ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறோமே, அந்த உயர்வகை ஆயத்த ஆடைகள் கூட இதிலிருந்து தயாரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சணல் நார்ச்செடியின் எண்ணெய் புற்றுநோய் உள்பட 400க்கும் மேற்பட்ட நோய்களை தீர்க்கக்கூடிய தன்மை உள்ளது. இப்படி எண்ணற்ற தீர்வுகள் இருக்கிறது. ரசாயன பொருள் கலப்படமற்ற இயற்கை வேளாண்மையை நாங்கள் முற்றிலுமாக செய்து காட்டுவோம். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் விவசாயத்தை விட்டு வேறு பல தொழில்களை நாடி செல்றாங்க. விவசாயத்தை கைவிட்டால் நமக்கு பல்வேறு துன்பங்கள் ஏற்படும். இதற்கான தீர்வு தான் நான் இப்பொழுது சொன்னது. பொருள் தேடும் பேராசை உச்சிக்கு சென்ற மனிதன் தன்னுடைய வாழ்வை இருள்முட செய்து விட்டான். தன்னுடைய எதிர்காலத்தை இருள்முட செய்துட்டான். இனி ஒளி பெற வேண்டும் என்றால் இந்த நாட்டை சுரண்டி வருகின்ற பெரும் முதலாளிகளை வளர்த்தெடுக்கக்கூடிய போலி அரசியல்வாதிகளை நாம் ஒழித்து கட்டணும். எரிவதை பிடுங்கிவிட்டால் கொதிப்பது அடங்கிவிடும் அல்லவா? அப்ப என்ன செய்யணும்? இவர்களை ஒழித்தால்தான் ஓரளவுக்காவது இயற்கையை நாம பாதுகாக்க முடியும். விவசாயத்தை நாம மீட்க முடியும். மழையை நம்பி வாழ்பவன் விவசாயி, மழையை நம்பி வாழ்பவன் விவசாயி, காட்டை நம்பி வாழ்பவன் விவசாயி, தன் கரத்தை நம்பி வாழ்பவன் விவசாயி, ஏரை நம்பி வாழ்பவன் விவசாயி, இயற்கையை நம்பி வாழ்பவன் விவசாயி. ஆனால் நாம் எல்லோரும் நம்பி வாழ்வது விவசாயியை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.